KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு திரை இசை கவிஞர், மனிதநேய பண்பாளர் கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள் எழுதிய ஒரு நூலிலிருந்து எடுத்த செய்தியைத்தான் உங்களுக்கு நான் சொல்லப் போகிறேன். அதில் அவர் எம்ஜிஆர் படத்துக்கான அந்த உழைக்கும் கரங்கள், கோவை செழியன் அவர்கள் தயாரித்து எம்ஜிஆர் நடித்த உழைக்கும் கரங்கள் படத்திற்காக ஒரு பாடல் எழுதி வெளியிட்டு வாங்கன்னு சொல்கிறார் எம்ஜிஆர்கிட்ட. எம்ஜிஆர் சொல்கிறாரு. இவர் ஒரு பாடலை எழுதி கொண்டு போய் வரியை கொண்டு போய் காமிக்கிறாரு. இதை பார்த்த உடனே அதை பார்த்துட்டு, என்ன இப்படி எழுதியிருக்கீங்க, ஒரு பாடல்னு சொன்னால் அதை ஒரு பொது கருத்து அதில் வர வேண்டாம். ஏன்னா எம்ஜிஆர் எப்போதுமே ஒரு பாடல் எழுதினால் அதில் பொது கருத்து, மக்களுக்கு பயன்படக்கூடிய பொது கருத்து அதில் வரணும். இப்போ தூங்காதே தம்பி தூங்காதே பார்த்தா சின்ன பயலே சின்ன பயலே, இப்படி எந்த ஒரு பாடலை பாட்டா பார்த்தாலும் அதில் ஒரு சமூகத்துக்கு பயன்படுகின்ற ஒரு பொது கருத்துக்கள் அதில் இருக்கும். அது கண்ணதாசன் பாடலாக இருந்தாலும் சரி, பட்டுக்கோட்டை பாடலாக இருந்தாலும் சரி, வாலியினுடைய பாடலாக இருந்தாலும் சரி, மருதகாசி எந்த பாடலாக இருந்தாலும் எம்ஜிஆர் பாடுகின்ற அந்த பாடல் இந்த சமூகத்திற்கு நல்ல கருத்தை சொல்லுகின்ற பாடலாக, நல்ல தத்துவத்தை சொல்லுகின்ற ஒரு பாடலாக இருக்க வேண்டும்னு அவர் நினைப்பார். ஆக அது போலத்தான் இப்போ முத்துலிங்கத்துக்கு பாடல் எழுதி காட்சியை சொன்ன உடனே சரி அந்த காட்சிக்காகன்னு சொல்லி ஒரு பாட்டை எழுதிட்டு போகிறார். அந்த பாடல் என்ன எழுதிட்டு போகிறார்னா, கன்னி நானூறு பூந்தோட்டம் காவல் காப்பது மாந்தோட்டம், வண்ணப்பறவை கிளிக்கூட்டம் என் வம்புக்கு வந்தால் திண்டாட்டம். இப்படி எழுதிட்டு அடுத்து இது இதை எழுதிட்டு பல்லவி எழுதிட்டு அடுத்த சரணத்தை எழுதிட்டு போய் காமிக்கிறார். அவர் எம்ஜிஆர் இதை பார்த்துட்டு, என்ன முத்துலிங்கம் இப்படி எழுதியிருக்கீங்க, இதில் ஒரு பொது கருத்து எதுவும் வர வேண்டாமா சமூகத்துக்கு பயன்படுற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஒரு பேப்பரை எடுத்து எந்தெந்த கருத்து எங்கே வரணும் அப்படின்னு எழுதி வரிசைப்படுத்தி எழுதி, இந்தாங்க இதை கொண்டு போங்க, இதை வச்சு அந்த வரிசைப்படுத்தி எழுதிட்டு வாங்கன்னு கொடுத்துட்றாரு. எம்ஜிஆருக்கு எல்லாமே தெரியும். பாடலில் என்ன எங்கே சேர்க்கணும், எந்த வரியை கொண்டு வரணும், எந்த கருத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும். திரைப்படத்துறை சம்பந்தமான அத்தனை வேலைகளும் எம்ஜிஆருக்கு அத்துப்படி. அதனால் அவர் இப்படி எழுதி கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு அவர் அங்கே எழுதின அந்த பாடல் தான், பல தோட்டம் என் தோட்டம் பாவைக்கு இங்கே கொண்டாட்டம், கவனெடுத்தால் திண்டாட்டம் கன்னி நான் ஒரு அம்பாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அந்த பொது கருத்து எங்கே வருது அப்படின்னா, கனிதேடும் குயிலினமே கதை சொல்லும் கிளியினமே அடுத்தவர் பொருள் மீது ஆசை வைக்கக்கூடாது. இங்கே தான் அந்த பொது எம்ஜிஆர் எழுதி கொடுத்த அந்த வார்த்தை, அது அடுத்தவர் பொருள் மீது ஆசை வைக்கக்கூடாது. பிழை செய்வ அடுத்து தொடர்ந்து அப்படியே வரும்போது பிழை செய்பவர் மீதினிலே கல்லறிவேன் குருவிகளே சொல்லிட்டு அடுத்து வரு, அதிகாரம் வரும்போது தவறாத மனம் வேண்டும், தலைக்கணங்கள் கொண்டாலே தான் வீழும் நிலை நிலை தோன்றும் அப்படின்னு இந்த மாதிரி கவிதை எடுத்து எழுதி கொடுத்து இதை நீங்கள் வருஷப்படுத்தி கொண்டாங்கன்னு சொல்கிறாரு. அதற்கு பிறகு கவிஞர் முத்துலிங்கம் இந்த பாடலை அந்த பாடலுக்கு இந்த கருத்துக்களை வைத்து அந்த பாடலுக்கு ஏற்றாற் போல் அந்த வரிகளை அமைத்து கொண்டு போய் எம்ஜிஆரிடம் காட்டுகின்ற பொழுதுதான் அதை சரி என்று ஒத்துக்கொண்டு அந்த படத்திலே அந்த பாடல் இடம்பெற்றது. ஏனென்று சொன்னால் இதை முத்துலிங்கம் அவர்களே தன்னுடைய அந்த ஆனந்த தேன தேன்காற்று தாலாட்டுதே என்ற நூலிலே எழுதியிருக்கிறார். அதை படித்த காரணத்தால் இந்த செய்தியை உங்களிடம் பகிர்ந்தேன். எம்ஜிஆரை பொறுத்தவரை தன்னுடைய பாடல் கதை மட்டுமில்லை, பாடல்களிலேயும் அக்கறை உள்ளவர். அந்த பாடுகின்ற பாடல் இந்த சமுதாயத்திற்கு நல்ல கருத்தை சொல்ல வேண்டும் என்று நினைப்பவர். அதனால் தான் அப்படிப்பட்ட பாடல்கள்லாம் அவர் படங்களிலே வந்தது. அந்த கவிஞர்களையும் அப்படிப்பட்ட பாடல்களை எழுதச் சொன்னார். அதிலே தான் முத்துலிங்கத்தை முதலாக இந்த பாடலை எழுத சொல்லியிருந்தார் என்று சொல்லியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.